நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், நமது காணொலிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய சில அன்பர்கள் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பணம், பொருள், நிலம் ஆகியவற்றை தங்களது உறவினர்கள் ஏமாற்றி பிடுங்கிக் கொண்டதாகவும், நியாயமான முறையில் தங்களுக்கு வரவேண்டிய அவற்றை திரும்ப பெறுவது எப்படி என்று கூறும்படியும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அதுபோன்று கேட்ட அன்பர்களுக்காகவும், இதுபோல தங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நியாயமாக வரவேண்டிய எதையும் பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய பிறருக்கு உதவும் வகையிலும் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் சொந்த பந்தங்களை எல்லாம் தூக்கி எறிவது, இருக்கும் சொந்தங்களையும் எதிரிகளாக பார்ப்பது, இது போன்ற செயல்கள் பல இடங்களில் பணத்துக்காகவும் பொருளுக்காகவும் இடத்துக்காகவும் நடந்து கொண்டிருக்கின்றது. அண்ணன் தங்கை, மகன் மகள், அத்தை மாமன் என எந்த சொந்தத்தை எடுத்தாலும் யாராவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் ஏமாற்றிவிட்டு பணம், பொருள், நகை, இடம் ஆகியவற்றை கொடுக்காமல் ஏமாற்றி விடுவார்கள். அதுபோன்று ஏமாற்றப்பட்டவர்கள் உங்களுக்கு நியாயமாக மற்றவர்களைப் போல் கிடைக்க வேண்டியதை வாங்க முடியாமல் தவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த காணொளி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இழந்த எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு மீண்டும் பெற்றுத்தரக்கூடிய அந்த வாய்ப்பினை தரக்கூடிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் இழந்த பொருள் எதுவாக இருந்தாலும் அதை மீண்டும் உங்களிடம் அபகரித்தவர்கள் தந்து கொடுத்துவிட்டு செல்ல செய்யக்கூடியது இன்று நாம் காணப்போகின்ற முறை. அது என்ன முறை, எந்த நாளில் செய்யலாம் என்பதை கவனமாக கேட்டு செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களை ஏமாற்றியவர்களுடைய ஃபோட்டோ, பெயர் மற்றும் விவரங்கள் உங்களுக்கு தெரிந்திருந்தால் மிக சீக்கிரமாக உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். இதை செய்ய நினைக்கின்ற நபர்கள் எட்டி மரத்தினுடைய குச்சி ஒரு அடி நீளத்திற்கு எடுத்துக்கொண்டு வந்து 3 ஊர் மயானத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட மயான சாம்பலை கலந்து சம்பந்தப்பட்ட நபரினுடைய ஃபோட்டோவை வைத்து அதை பார்த்து கொண்டே அதை போல சற்றே பொருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பொம்மையை அந்த 3 ஊர்களிலிருந்து எடுத்து வரப்பட்ட மயான சாம்பலில் செய்து அதனுடைய அடிப்பாகத்திலிருந்து நுனிப்பாகம் வரை செல்லும்படியாக இந்த எட்டிக்குச்சியை சொருகிவிட்டு அதன் பிறகு அந்த பொம்மையினுடைய தலை, வயிறு, கால், கைகள் என இந்த 4 இடங்களிலும் குங்குமத்தை கொட்டி உங்களுக்கு என்ன பொருளை கொடுக்காமல் ஏமாற்றினார்கள், உங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய எந்த இடத்தை பறித்து கொண்டார்கள், பணமோ நகையோ எதை எடுத்தார்களோ அதை 11 முறை சொல்லிவிட்டு நாம் மேலே சொன்ன இடங்களில் குங்குமத்தை கொட்டி அதன் மீது ஒரு எலுமிச்சை கனியை வைத்து கற்பூரம் ஏற்றி அந்த பொம்மையை தலைப்பு மாற்றி வைத்துவிட வேண்டும். இவை அனைத்தையும் 3 நிமிடத்திற்குள் செய்துவிட வேண்டும். எந்த விதமான படபடப்பும் இல்லாமல், பிறர் பார்க்க முடியாமல், பிறர் பார்க்காமல் இதை செய்ய வேண்டும். இதை செய்து முடித்த பிறகு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொம்மையை அப்படியே ஒரு தலைவாழை இலையை போட்டு திருப்பி வைத்து தலைவாழை இலைக்குள் இருக்கக்கூடிய அந்த பொம்மையை எலுமிச்சை கனி இவற்றுடன் சேர்த்து ஒரு சிறிய பொட்டலம் போல் கருப்பு நூலால் இறுக்கி கட்டி ஊரிலிருந்து மயானத்திற்கு செல்லக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய முச்சந்தியில் போட்டுவிட்டு திரும்பி பார்க்காமல் வந்துவிட வேண்டும். இதை மட்டும் நீங்கள் செய்தால் போதும். அதிகபட்சமாக 45 நாட்களுக்குள் நீங்கள் இழந்த பணம், பொருள், உங்களுடைய நிலம் என எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சேர வேண்டிய பாகம் வெகு சீக்கிரமாக யார் உங்களை ஏமாற்றி எடுத்துக்கொண்டார்களோ அவர்கள் கையாலேயே கொடுக்க வைத்துவிடும் இந்த முறையை நீங்கள் செய்தால். இதை செய்யக்கூடிய நபர்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்து செய்யும் பொழுது உங்களுக்கு இதற்குண்டான பலன்கள் சீக்கிரமாக கிடைக்கும். நீங்கள் இழந்தது பணமோ பொருளோ நிலமோ எதுவாக இருந்தாலும் உங்களை தேடி சீக்கிரமாக வரச் செய்யக்கூடிய இந்த முறையை சம்பந்தப்பட்ட நபர்கள் மட்டுமே செய்ய வேண்டும். இதை தொழில் ரீதியாக பிறருக்கு செய்ய வேண்டுமென்று செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் அவர்கள் வேறு ஒரு மந்திர முறையை பயன்படுத்தி செய்ய வேண்டும். இல்லை என்றால் 3 ஊர் மயான சாம்பலை எடுத்து வந்து பொம்மை செய்யக்கூடிய நபருக்கு கண்டிப்பாக இரத்த காயம் ஏற்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். எனவே இந்த முறையை செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் முறையான வழிகாட்டுதலின்படி செய்ய வேண்டும். அல்லது குரு உபதேசம் பெற்றவர்களாக இருந்து செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பிறருக்கு உதவும் நோக்கத்தில் செய்தாலும் அது உங்களிடம் உதவி கேட்டு வந்த நபர்களுக்கு நல்ல முறையில் பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதை பரிச்சார்த்த முறையில் செய்து பார்க்க வேண்டும் என்று செய்யக்கூடிய நபர்கள் யாரும் இந்த விபரீதத்தில் இறங்க வேண்டாம். இதனால் கெடுபலன்கள் ஏற்படும் என்பதையும் உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்கின்றோம். இதை செய்ய முடிந்த நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய இயலாத நபர்கள் எமது உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.